அனைவருக்கும் வணக்கம். Chendur Vasumathi Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம Charlie Chaplin கதையில் அடுத்த பகுதியை இன்னைக்கு பார்க்கலாம். அப்பா தாமதமாகத்தான் வீட்டுக்கு வந்தார். அவர் எங்களை கருணையுடன் வரவேற்றார். அவரை எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. உணவு சாப்பிடும்போதான அவரது எல்லா அசைவுகளையும் நான் கவனித்தேன். அவர் எப்படி சாப்பிடுகிறார், எப்படி கத்தியை பிடிக்கிறார் என்பதையெல்லாம் உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அவர் இறைச்சியை வெட்டும்போது கத்தியை பிடித்திருந்த பாணி பேனா பிடித்திருப்பது போன்றிருந்தது. அவர் செய்தது போன்று நான் வருட கணக்காக செய்து கொண்டிருந்தேன். சிறிய படுக்கை குறித்து சிட்னியின் புகாரை லூசி சொன்னபோது, சிட்னி வரவேற்பறையில் உள்ள சோபாவில் படுத்து கொள்ளட்டும் என்று அப்பா சொன்னார். சிட்னியின் இந்த வெற்றி லூசியிடம் எதிர்ப்பை உருவாக்கியது. அவள் ஒருபோதும் அவனை மன்னிக்கவில்லை. அவனை பற்றி அப்பாவிடம் எப்போதும் ஏதாவது புகார் சொல்லிக் கொண்டிருந்தாள். லூசி சிடுசிடுப்புக்காரியாகவும் வெறுப்பளிப்பவளாகவும் இருந்தாள் என்றாலும் அவள் என்னை ஒருபோதும் அடிக்கவில்லை, அச்சுறுத்தவில்லை. ஆனால் லூசிக்கு சிட்னியை பிடிக்கவில்லை என்பது அவள் மீது எனக்கு அச்சத்தை ஏற்படுத்தியது. அவள் கண்டபடி குடித்தாள். இது என் பயத்தை இருமடங்காக்கியது. சில காரணங்களால் லூசியின் நான்கு வயது மகனுடன் என்னால் எப்போதும் பழக முடிந்ததில்லை. தேவதையின் முகமுள்ள அவன் என் அரை சகோதரனாக இருந்தாலும் அவனுடன் ஒரு வார்த்தை பேசியதாகவும் எனக்கு நினைவில்லை. சிட்னி லூசியை முற்றிலும் கண்டுகொள்வதில்லை. பெரும்பாலும் இரவு மிகவும் தாமதமாகத்தான் வீட்டுக்கு வருவான். பள்ளியிலிருந்து நேராக வீட்டுக்கு வர வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. நான் வீட்டுக்கு வந்தவுடன் சில்லறை வேலைகள் செய்ய வேண்டும். லூசி எங்களை கென்னிங்டன் ரோடு பள்ளிக்கு அனுப்பினாள். அது குளிர்ச்சியானதொரு இடைவெளியாக இருந்தது. ஏனென்றால் மற்ற பிள்ளைகளின் அண்மை நான் தனித்தவன் அல்ல என்ற எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது. சனிக்கிழமைகளில் அரை நாள்தான் பள்ளிக்கூடம் இருக்கும். ஆனால் அதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. வீட்டுக்கு சென்றால் தரையை தேய்த்து சுத்தப்படுத்துவது, கத்திகளை துடைப்பது போன்ற வேலைகளை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அன்றைய நாளில் லூசி இடைவிடாமல் குடிக்கவும் ஆரம்பிப்பாள். ஒரு நாள் நான் கத்தியை துடைத்து கொண்டிருந்த போது அவள் தன் தோழியுடன் சேர்ந்து குடித்து கொண்டிருந்தாள். சிட்னியும் என்னையும் பார்த்து கொள்ள வேண்டி வேண்டி வந்ததை பற்றியும் தன் மீது அநீதி திணிக்கப்பட்டதை பற்றியும் அவள் தன் தோழியிடம் உரக்க புகார் சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் இப்படி பேசியதாக நான் நினைவு கூர்கிறேன். இவன் பிரச்சனை இல்லை, இது இது என்னை சுட்டி காட்டி சொன்னது. ஆனால் இன்னொருவன் கொஞ்சம் மோசமான பையன். அவனை சீர் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். அதிமா அதிகமாக சொல்வானேன்? அவன் சார்லியின் மகனும் அல்ல. சிட்னியை நிந்தித்தது எனக்கு அச்சத்தையும் மனவேதனையையும் ஏற்படுத்தியது. துயரத்துடன் தூங்க சென்ற நான் விடிவது வரை மனஸ்தாபத்துடன் விழித்து கொண்டுதான் இருந்தேன். அன்று எனக்கு எட்டு வயது நிறைவு பெற்றிருக்கவில்லை. ஆனால் அந்த நாட்கள் என் வாழ்க்கையில் மிகவும் நீண்டதாகவும் மிகவும் துயரமுடையதாகவும் இருந்தன.
வழக்கப்படி ஒரு நாள் சிட்னி தாமதமாக வந்தான். படுக்க செல்வதற்கு முன்பு ஏதேனும் சாப்பிடுவதற்கு கிடைக்கிறதா என்று உணவுப் பொருட்கள் வைக்கும் இடத்தில் தேடினான். இது லூசிக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியது. குடித்திருந்த ஒரு இரவில் அவள் அறைக்கு வந்து அவன் படுக்கை விரிப்பை பறித்து கிழித்து வெளியே போய்விடும்படி சொன்னாள். சிட்னி லூசியை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக இருந்தான். திடீரென்று அவன் தலையணைக்கு கீழிருந்து ஒரு கத்தியை எடுத்தான். என் பக்கத்தில் வந்தால், அவன் கத்தினான், இதால் நான் உன்னை குத்துவேன். லூசி அதிர்ந்து போய் பின்வாங்கினாள். ஐயோ, அப்பனில்லாத நீ என்னை கொல்ல பார்க்கிறாயா? ஆமாம், சிட்னி நாடகார்த்தமாக சொன்னான். நான் உன்னை கொல்வேன். திரு சாப்ளின் வருவது வரை நீ கொஞ்சம் காத்திரு. ஆனால் திரு சாப்ளின் மிக அபூர்வமாகத்தான் வீட்டுக்கு வருவார். ஒரு சனிக்கிழமை பள்ளி விட்ட பிறகு நான் வீட்டுக்கு வந்தேன். அப்போது அங்கே யாரும் இல்லை. சிட்னி வழக்கப்படி அன்று முழுவதும் வெளியில் இருந்தான். அவன் கால்பந்து விளையாடி கொண்டிருந்திருக்க வேண்டும். லூசியும் அவள் மகனும் காலையில் இருந்தே வீட்டில் இல்லை என்று வீட்டுக்காரி சொன்னாள். முதலில் எனக்கு நிம்மதியாக இருந்தது. தரை கழுவவோ கத்திகளை சுத்தம் செய்யவோ வேண்டாம் அல்லவா? மதியத்துக்கு பிறகு வரை நான் காத்திருந்தேன். பிற்பாடு என்னில் அச்சம் வளரத் தொடங்கியது. ஒரு கால் அவர்கள் என்னை கைவிட்டிருக்கலாம். அதன் பிறகும் நான் வெகுநேரம் காத்திருந்தேன். சிட்னியையும் காணவில்லை. இவர்களுக்கெல்லாம் என்ன ஆயிற்று? அறைக்குள் ஒரு பயங்கர தன்மை தேங்கி கிடப்பது போன்றிருந்தது. அதன் வெறுமை என்னை அச்சுறுத்தியது. பசிக்கவும் ஆரம்பித்திருந்தது. நான் உணவுப் பொருட்கள் வைக்கும் இடத்தில் தேடி பார்த்தேன். அங்கே சாப்பிடுவதற்கானது எதுவும் இல்லை. இந்த வெறுமையை இனி கொஞ்சம் கூட சகித்து கொள்ள முடியாது. அதனால் நான் வெளியே சென்று அன்றைய மாலை பொழுதை பக்கத்தில் உள்ள சந்தையிடங்களை பார்ப்பதற்கு செலவிட்டேன். உணவு விடுதிகளில் பேராவலை தூண்டும் ஆவி பறக்கும் இறைச்சிகளும் இறைச்சி கறியில் முக்கிய தங்க மற்றும் தவிட்டு நிற உருளைக்கிழங்குகளும் வைக்கப்பட்டிருந்தன. ஜன்னல்கள் வழியே அவற்றை எல்லாம் பசியுடன் உற்று பார்த்தபடி நான் அலைந்து கொண்டிருந்தேன். சாலையோர வியாபாரிகள் பொருட்கள் விற்பதை மணிக்கணக்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மாற்றம் எனக்கு சமாதானம் அளித்தது. சற்று நேரம் நான் என் கஷ்டங்களையெல்லாம் என் கஷ்டங்களையும் பசியையும் மறந்தேன். வீட்டுக்கு திரும்பி வந்தபோது இரவாகி இருந்தது. நான் கதவை தட்டினேன். ஆயினும் பதில் ஏதும் இல்லை. எல்லோரும் வெளியே சென்றிருந்தார்கள். நான் களைத்திருந்தேன். கென்னிங்டன் கிராஸின் மூலைக்கு நடந்து வீட்டுக்கு பக்கத்திலுள்ள நடைபாதையோரம் அமர்ந்தேன். யாரேனும் வருகிறார்களா என்று பார்க்க வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். சிட்னிக்கு என்ன ஆயிற்று என்று நான் வியப்படைந்தேன். நள்ளிரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. தனி தலையையும் ஓரிருவரை தவிர கென்னிங்டன் சாலை வெறுமையாக இருந்தது. கடை விளக்குகள் எல்லாம் அணையத் தொடங்கின. மதுக்கடை மற்றும் மருந்து கடைகளின் விளக்குகள் மட்டும்தான் இப்போது பிரகாசித்துக் கொண்டிருந்தன. நான் நிராதரவாக உணர்ந்தேன். திடீரென்று ஒரு இசை. பேரானந்தமளிப்பதாக இருந்தது அது. அது ஹார்மோனியத்திலும் கிளாரினட்டிலும் வாசித்த ஒரு புகழ்பெற்ற ராகம்.
இந்த அளவு இதயத்தை தீண்டுவதும் உணர்வடர்த்தி மிகுந்ததுமான இனிய ராகத்தை நான் இப்போதுதான் முதன் முதலாக கேட்கிறேன். நான் என் ஏமாற்றத்தை மறந்தேன். இசை கேட்ட இடம் நோக்கி சாலையை குறுக்காக கடந்து சென்றேன். ஹார்மோனியம் வாசித்தவர் பார்வையற்றவர். கிளாரினெட் வாசித்தவர் மந்த புத்தியை போல தோன்றும் துயர் முக முகத்துடன் இருந்தார். அவையெல்லாம் சட்டென்று முடிந்தன. அதன் மறைவு இரவை மேலும் துக்கம் நிறைந்ததாக ஆக்கிற்று. களைத்து துவண்டு வீட்டை நோக்கி நான் சாலையை குறுக்காக கடந்தேன். வீட்டில் யாராவது இருக்கிறார்களா இல்லையா என்று நான் கவனிக்கவில்லை. தூக்கம்தான் எனக்கு தேவையாக இருந்தது. பிறகு மங்கிய வெளிச்சத்தில் நான் வீட்டை நோக்கி பூந்தோட்டம் பாதையில் யாரோ போவதை பார்த்தேன். அது லூசிதான். அவள் மகன் முன்னே ஓடினான். அவள் நொண்டி ஒரு புறமாக சாய்ந்து நடந்தாள். நான் அதை பார்த்ததும் ஏதோ ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று நினைத்தேன். அவள் நன்றாக குடித்திருந்தாள் என்று பிறகுதான் எனக்கு தெரிந்தது. இப்படிப்பட்ட நிலையில் அவள் பார்வையில் படாமல் விலகியிருப்பதுதான் நல்லது என்று தோன்றியது. அதனால் அவள் வீட்டுக்குள் செல்வது வரை நான் காத்திருந்தேன். சற்று நேரத்துக்கு பிறகு வீட்டுக்காரி வீட்டுக்கு வந்தாள். அவளுடன் நானும் உள்ளே சென்றேன். யாருக்கும் தெரியாமல் படுக்கையில் ஏறி படுத்து விடலாம் என்று நினைத்து இருட்டில் படிகளை தடவி பிடித்து ஏறவே மேற்படியில் லூசி தள்ளாடி வந்தாள். நீ எந்த நரகத்துக்கு போகிறாய்? லூசி கேட்டாள். இது உன் வீடல்ல. நான் அசைவற்று நின்றேன். இன்று நீ இங்கே தூங்க மாட்டாய். உங்களால் எனக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. நீயும் உன் அண்ணனும் உங்களை உங்க அப்பால் பார்த்து கொள்ளட்டும். தயங்காமல் நான் திரும்பி படிகளில் இறங்கி வீட்டுக்கு வெளியே வந்தேன். என் களைப்பெல்லாம் எங்கோ ஓடி மறைந்தது. அரை மைல் தூரத்தில் பிரின்ஸ் சாலை இருக்கிறது. அப்பா அங்குள்ள ஒரு மதுக்கடைக்கு ஒத்தாசை புரிபவர் என்று நான் கேள்விப்பட்டிருந்தேன். எனவே அப்பாவை அங்கே பார்த்துவிட முடியும் என்ற நம்பிக்கையுடன் அந்த திசை நோக்கி நடந்தேன். விரைவிலேயே தெரு வெளிச்சத்தில் அவரின் நிழலுருவம் என் அருகில் நடந்து வருவதை பார்த்தேன். அவர்கள் என்னை உள்ளே விடவில்லை. நான் சினுங்கி அழுதேன். அவர்கள் குடித்திரார் குடித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நாங்கள் இருவரும் வீடு நோக்கி நடக்கும்போது அவரும் தள்ளாடினார். எனக்கும் நிதானம் இல்லை என்றார் அவர். அவர் நிதானத்துடன் தான் இருக்கிறார் என்று நான் அவருக்கு உணர்த்த முயன்றேன். இல்லை, நான் குடித்திருக்கிறேன், அவர் பச்சாதாபத்துடன் முணுமுணுத்தார். அவர் வசிப்பறையில் கதவை திறந்து எதுவும் பேசாமல் அங்கே நின்ற லூசியை அச்சுறுப்பு அச்சுறுத்துவது போன்று பார்த்தார். அந்த பெண் கனபடுப்பின் அருகில் அடுப்பு திண்ணையை பிடித்து கொண்டு தடுமாறி நின்று கொண்டிருந்தாள். நீ ஏன் இவனை உள்ளே விடவில்லை? அவர் கேட்டார். அவள் அவரை திகைப்புடன் பார்த்தாள். பிறகு முணுமுணுத்தாள். நீங்களும் நரகத்துக்கு போகலாம், நீங்கள் எல்லோரும். திடீரென்று அவர் பாரமான ஒரு பிரஷை தூக்கி அவளை நோக்கி வீசினார். அதன் பின்பகுதி அவள் முகத்தில் ஒரு புறத்தில் சென்றடித்தது. அவள் பிரஞ்ஞையற்று தொப்பென்று தரையில் வீழ்ந்தாள்.
அப்பா செய்த செயலை பார்த்து நான் நடுங்கிவிட்டேன். அப்படிப்பட்ட தாக்குதல் நான் அவர் மீது வைத்திருந்த மரியாதையை போக்கிவிட்டது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது எனக்கு தெளிவாக நினைவில்லை. பிற்பாடு சிட்னி வந்தான் என்றும் நாங்கள் இருங்கு இருவரும் தூங்குவதை பார்த்த அப்பா பிறகு வீட்டை விட்டு சென்றார் என்றும் நான் நம்புகிறேன். லூசி என் அப்பாவை நேசித்திருந்தாள். அப்பா தன் சகோதரனுடன் சேர்ந்து வெளியே செல்வதை கூட அவள் விரும்பவில்லை. நான் சிறியவனாக இருந்தேன் என்றாலும் அவள் அப்பாவின் மீது வைத்திருந்த அன்பை என்னால் உன் அறிந்து கொள்ள முடிந்தது. அப்பா அவளை புறக்கணிக்கிறார் என்ற எண்ணம்தான் லூசியை சண்டைக்கு தூண்டியிருந்தது. அப்பாவும் அவளை நேசித்தார் என்று எனக்கு உறுதி இருந்தது உறுதி இருக்கிறது. அதன் பல உதாரணங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். நாடகசாலைக்கு செல்வதற்கு முன்பு அப்பா அவளுக்கு குட் நைட் முத்தமளிப்பார். நாடகசாலையில் ஏற்பட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை பற்றி அவளிடம் விவரிப்பதை நான் கேட்டிருக்கிறேன். அப்பா நாடகசாலைக்கு செல்வதற்கு முன்பு இரவு இரவு எட்டு மணிக்கு ஒயினில் ஆறு பச்சை முட்டைகளை கலக்கி குடிப்பார். எப்போதாவதுதான் திட உணவு சாப்பிடுவார். நாள் முழுவதும் அவருக்கு சக்தி அளித்தது அதுதான். அவர் அரிதாகத்தான் வீட்டுக்கு வருவார். வந்தால் அது குடியின் காரணமான தூக்கத்தை தீர்ப்பதற்குத்தான். ஒரு நாள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் சங்கத்தினர் லூசியை சந்தித்தனர். லூசில் இதில் கோபம் கொண்டாள். சிட்னியும் நானும் அதிகாலை மூன்று மணிக்கு தெருவில் படுத்து தூங்குவதை பார்த்ததாக போலீஸ் அறிவித்ததன் தொடர்ச்சியாகத்தான் இந்த அந்த சங்கத்தினர் வந்தார்கள். லூசி எங்கள் இருவரையும் வெளியேற்றி கதவை சாத்திய ஒரு இரவு அது. அன்று போலீஸ்காரர்கள்தான் கதவை திறக்க செய்து எங்களை வீட்டுக்குள் அனுப்பினார்கள். அப்பா நாடகம் நடிக்க சென்றிருந்தார். கொஞ்சம் நாட்கள் சென்ற பிறகு லூசிக்கு அம்மா மனநோய் விடுதியை விட்டு வந்துவிட்டார்கள் என்று அறிவித்து ஒரு கடிதம் வந்தது. ஒன்றிரண்டு நாட்கள் கடந்த பிறகு வீட்டுக்காரி மேலே வந்து என்னையும் சிட்னியையும் பார்ப்பதற்கு ஒரு பெண் வந்து வெளியே காத்திருப்பதாக சொன்னாள். அது உங்கள் அம்மா என்று சொன்னாள் லூசி. ஒரு நொடி குழப்பம். பிறகு சிட்னி கீழே இறங்கி சென்று அம்மாவின் கரங்களில் வீழ்ந்தான். அவனை தொடர்ந்து நானும். இனிமை சுரக்கும் புன்னகை பூக்கும் அதே அம்மா. அவர்கள் எங்களை பாசத்துடன் கட்டிப்பிடித்து கொண்டார்கள். லூசியும் அம்மாவும் சந்திப்பதில் சிரமம் இருந்தது. அம்மா வெளியில் வெளியிலேயே நின்றார்கள். சிட்னியும் நானும் எங்கள் பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்தோம். இருபுறமும் எரிச்சலோ வெறுப்போ இல்லை. உண்மையில் லூசியின் நடவடிக்கை முற்றிலும் அனுகூலமாய் இருந்தது. விடை பெறும்போது சிட்னியின் மீதான அணுகுமுறையில் கூட அது வெளிப்பட்டது. ஹேவார்ட் ஊறுகாய் தொழிற்சாலைக்கு பக்கத்தில் உள்ள கென்னிங்டன் கிராஸுக்கு பின்புறம் உள்ள தெருக்களில் ஒன்றில் அம்மா ஒரு அறையை வாடகைக்கு எடுத்திருந்தார்கள். மதியத்திற்கு பிறகு ஆசிட் அமிலத்தின் நெடி பரவத் தொடங்கும். ஆயினும் அந்த அறையின் வாடகை குறைவாக இருந்ததும் நாங்கள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேர முடிந்ததும் மகிழ்ச்சி அளித்தது. அம்மா மிகவும் ஆரோக்கியமாக இருந்தார்கள். அவர்கள் உடல் நலமில்லாமல் இருந்தார்கள் என்ற எண்ணமே எங்கள் மனதில் ஒருபோதும் தோன்றவில்லை. இந்த காலகட்டங்களில் நாங்கள் எவ்வா எப்படி வாழ்ந்தோம் என்பதை எனக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆயினும் பெரிய கஷ்டப்பாடுகளோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளோ இருந்ததாக தெரியவில்லை. பெரும்பாலும் அப்பா வாரத்துக்கு பத்து ஷில்லிங் வீதம் தந்து கொண்டிருந்தார். அம்மா மீண்டும் தையல் வேலையில் ஈடுபட்டார்கள். தேவாலயத்துடனான உறவை புதுப்பித்து கொண்டார்கள். இந்த கால அளவில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் பிரத்யேகமாக நினைவு கூர்கிறேன். எங்கள் தெருவின் முனையில் ஒரு கசாப்பு சாலை இருந்தது. வெட்டுவதற்கான ஆடுகளை எங்கள் வீட்டிற்கு முன்னால் கொண்டு செல்வார்கள். அவற்றிலிருந்து ஒரு ஆடு மட்டும் தப்பித்து தெருநெடுக ஓட ஆரம்பித்தது. பார்த்திருந்தவர்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கானது. சிலர் அதை பலவந்தமாக பிடிக்க முயன்றார்கள். மற்ற சிலர் தட்டு தடுமாறி வீழ்ந்தார்கள். ஆடு துள்ளி குதித்ததும் ஓடும் ஓட்டத்தையும் அதன் மிரட்சியையும் பார்த்து நான் மகிழ்ச்சியுடன் ஆர்த்து சிரித்தேன். அதில் நான் நகைச்சுவையை பார்த்தேன். ஆனால் கடைசியில் ஆட்டை பிடித்து கசாப்பு சாலைக்கு கொண்டு செல்லும் போதுதான் அந்த துயரத்தின் யதார்த்தம் எனக்கு புரிந்தது. நான் குமரி அழுதபடி வீட்டுக்கு ஓடி வந்து அம்மாவிடம் சொன்னேன், அவர்கள் அதை கொல்லப் போகிறார்கள், அவர்கள் அதை கொல்லப் போகிறார்கள். ஆட்டை துரத்தும் அந்த நகைச்சுவை காட்சி நீண்ட நாட்களுக்கு என் மனதில் இருந்தது. இந்த சம்பவம் என் எதிர்கால திரைப்படங்களில் கருத்தாக துயரம் மற்றும் நகைச்சுவையின் சேர்க்கையாக மாறியதல்லவா என்று வியக்கிறேன் நான். இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.